சார், இப்போ இதுக்கு முன்னாடி நாங்கள் சென்னையில் பார்த்த அந்த நீர்நிலைகள் எல்லாமே வடக்கு பகுதியில் இருந்துச்சு, மேற்கு பகுதியில் இருந்துச்சு.
ஓ
இது வந்து தெற்கு பகுதியில் கடலை ஒட்டி அமையுது.
கடலோட்டி
புவியியல் ரீதியாக ஆய்வுகள்லாம் மேற்கொள்ளப்பட்டு இதை தேர்வு செஞ்சோமா? இதோட சிறப்பம்சம் என்ன சார்?
அதான் புவியியல் அனைத்து விஞ்ஞானபூர்வமான அனைத்து ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு நம்முடைய அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக வாட்டர் ரிசோர்சஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக இந்த திட்டம் வந்து பரிந்துரை செய்யப்பட்டது. அதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் திட்டத்தில் இந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டியுள்ளார்கள். இதன் மூலமாக ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தோரு ஏக்கர் பரப்பளவில் நன்னீர் தேக்கி வைக்கப்படுகிறது. கடலுக்கு செல்லக்கூடிய தண்ணீர் வந்து தேக்கி வைக்கப்படுகிறது. இதன் மூலமாக மீனவர்கள் வந்து நல்ல மீன்கள் வளர்த்து அதன் மூலமாகவும் பலன் பலனடையலாம். அதுபோல் பக்கிங்ஹாம் கால்வாய் பதினெட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு வந்து தூர்வாரி பராமரிக்கப்படுகிறது. இதன் மூலமாக கடலிலிருந்து ஓர் நீர் வந்து செல்லக்கூடிய வாய்ப்பும், வெள்ள காலத்தில் அதிகமாக வரக்கூடிய வெள்ள நீரும் வந்து இந்த பக்கிங்ஹாம் கால்வாய் மூலமாக முகத்துவாரம், முட்டுக்காடு மற்றும் கோகிலமேடு முகத்துவாரங்களுக்கு வெள்ள நீரும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதால் வெள்ளமும் குறையக்கூடிய வாய்ப்பு, மீன் வளமும் பெருகக்கூடிய வாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளது.
நீர்வளத்துறை வேறு ஏதேனும் பகுதியில் அடையாளம் கண்டிருக்கா சார் இந்த மாதிரி புதிய பகுதிகள்?
அதாவது நம்முடைய மாநிலத்தில் பார்க்க போனால் ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் வந்து கடல் பகுதி உள்ளது, கடலோரம். இந்த கடலோர பகுதிகளில் வீணாக செல்லக்கூடிய நீரை வந்து இவ்வாறு தேக்கினாலே நாம் வந்து குடிநீராக பயன்படுத்துவதற்கான திட்டங்கள் வந்து இது ஒரு முன்னுதாரணமாக அமைகிறது. மீண்டும் எங்கெங்கு இந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் உள்ளதோ அதனை பரிசீலித்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள அரசு ஆணைகள் பெற்று நடவடிக்கை எடுக்கப்படும்.
மீனவர்களுக்கு மீன் வளர்க்கறதுக்கான அம்சங்கள் இருக்கு, படகு போக்குவரத்து கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு.
படகு போக்குவரத்து பதினெட்டு கிலோமீட்டர் பக்கிங்ஹாம் கால்வாய் தூர்வாருவதனால வந்து அதில் படகு போக்குவரத்தும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து விரைவில் உருவாக்கப்படும்.
எவ்வளவு நாள்ல பணிகளை முடிக்க திட்டம்?
இது வந்து ரெண்டு வருடத்தில் இந்த பணியை வந்து முடிக்க திட்டமிட்டுள்ளோம்.
இதோட கொள்ளளவுல தேங்கக்கூடிய நீர் வந்து சென்னைக்கு மட்டுமா சார், இல்லை மீனவ கிராமங்களுக்கும் இந்த சுற்று பகுதியில் கொடுக்குறோம்?
இல்லை, இந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இந்த குடிநீர் வந்து வழங்கப்படும். அதற்கான திட்டம் தான் இது. அதுபோல் இங்கே உள்ள அறுபத்தொன்பது ஏரிகளை வந்து தூர்வார போகிறோம். அதனால் வந்து தூர்வாரும் மூலமாக முப்பத்தி நாலு லட்சம் எம்கியூப் தூர்வாருவதனால் அங்கும் அதிகமாக நீர் வந்து தேக்கி வைக்கப்படும். அது விவசாயத்துக்கும் ப பயனுள்ளதாக இருக்கும், மீனவர்களுக்கும் பயனுள்ள திட்டமாக இது அமைகிறது.
கட்டுமானம் வந்து வழக்கமான நீர்நிலைக்கான கட்டுமானம் இருக்குமா சார், இல்லை கடலோரங்கிறதுனால இது கூடுதல் கவனம் செலுத்துவோமா சார்?
இல்லை, நம்ம எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி எந்த வகையில் செய்யணும், எங்கேருந்து மண் எடுக்கணும், அதெல்லாம் திட்டமிடப்பட்டு தான் இந்த திட்டம் துவக்கப்பட்டுள்ளது. மிக சிறப்பாக இந்த திட்டம் அமையும். ஏனென்றால் கடலோர பகுதியில் இந்த மாதிரி திட்டம் அமைப்பது வந்து அரசுக்கு வந்து செலவு குறைவு, ஆனால் பலன் அதிகம்.